அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் நெத்திமேடு செந்தில், 51வது கோட்ட கழகத்தினுடைய பொருளாளர். சேலம் எங்களுடைய மரியாதை அடையாளம், பாசமிகு அண்ணன், உழைப்பு, பொறுமை, மக்கள் பணி போன்ற அனைத்துக்கும் சொந்தக்காரர் எங்களுடைய பாசமிகு அண்ணன். அவருடைய அமைதிக்கும் அவருடைய பொறுமைக்கும் அவருடைய மக்கள் செயலுக்கும் கிடைத்த ஒரு மகுடம் எங்களுடைய சேலத்தினுடைய அடையாளம் அண்ணன் வீரா ராஜேந்திரன் அன்னார் அவர்கள். இன்னைக்கு முதலமைச்சருடைய தலைமையில் அவருடைய அரவணைப்பில் இன்னைக்கு சுற்றுலாத்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். அன்னார் அவருடைய பணி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அத்தனை பணிக்கும் செய்வார். இன்னைக்கு அமைச்சராக, சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கிறார். பல்வேறு பணிகளை வந்து இந்த சேலம் மக்களுக்கு செஞ்சு தருவார். ஏன்னா அவருடைய வழிகாட்டுதல்படி நாங்களாம் வந்து பணி செய்கிறது வந்து மக்களுக்கு நாங்கள் பணி செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பொறுமையான சாதி. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தருணத்தில் நீங்களாம் வந்து பொறுமையாக இருக்கணும், மக்கள் பணி செய்யுங்க, உனக்கு ஆண்டவன் துணை இருப்பார்னு சொல்லி அந்த பணிகள்லாம் செஞ்சார். அதனால் என்றைக்குமே வந்து பேரும் புகழோட அண்ணன் நோய் நொடி இன்றி பல்லாண்டு காலம் வாழ்ந்துட்டு மக்களுக்கு சேலத்துக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவர் பணி செய்யணும்னு சொல்லி நாங்கள் எல்லாம் வல்ல ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து அன்னார் அவர்களை வந்து வாழ்த்துறதுக்கு வயது இல்லை, வணங்கி வரவேற்கிறோம். வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு வராரு சேலத்துக்கு. அன்னைக்கு சிறப்பான ஏற்பாடு நாங்கள்லாம் செஞ்சுருக்கோம். ரொம்ப நன்றி. இந்த